அனைவருக்கும் வணக்கம். பக்தர்களுக்கு பலன் தரும் பனச்சியம்மன். சென்னை நங்கநல்லூர் 4வது பிரதான சாலையில் அமைந்துள்ளது பனச்சியம்மன் கோவில். 200 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த கோவில் கிராம தெய்வமாக விளங்கி வருகிறது. பெரும்பாலான கோவில்களில் அம்மன் கிழக்கு பார்த்து அருள் பாலிப்பது வழக்கம். வடக்கு பார்த்து அருள் பாலிக்கும் அம்மன் அரிதான நிகழ்வு. அந்த வகையில் பனச்சியம்மன் கோவிலில் அம்மன் வடக்கு பார்த்து அருள் பாலித்து வருகிறார். இதனை சிவனின் சொரூபமாக கருதுகின்றனர். இந்த பனச்சியம்மன் கோவில் மீனம்பாக்கத்தில் உள்ள சந்தியம்மன் கோவில், சைதாப்பேட்டை இளங்காளியம்மன் கோவில், இந்த மூன்று கோவிலுக்கும் ஒரு பிணைப்பு உள்ளது. இந்த மூன்று கோவிலும் வானில் இருந்து பார்த்தால் தமிழ் எழுத்து போல காட்சியளிக்கும். மேலும் இந்த மூன்று கோவிலிலும் அம்பாள் உருவம் ஒரே மாதிரி இருக்கும். இடது கால் மடித்து வலது கால் தொங்கவிட்டபடி அருள் பாலிக்கின்றனர். கிராம தெய்வமாக விளங்கும் பனச்சியம்மனுக்கு தனி சிறப்பு உள்ளது. நங்கநல்லூரில் உள்ள மற்ற அம்மன் கோவில்களில் நடக்கும் விழாக்களுக்கு பனச்சி அம்மனிடம் அனுமதி கேட்டுத்தான் நடத்துவது பல ஆண்டு காலமாக இருந்து வருகிறது. இக்கோவிலில் நாக சின்னங்கள் உள்ளன. கோவில்களில் நடக்கும் விசேஷங்கள். பனச்சியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் சாரதா நவராத்திரி உள்ளிட்ட 2 நவராத்திரி விழாக்கள் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. பனச்சியம்மன் கோவிலுக்கு 2005ஆம் ஆண்டு தை மாதம் திருப்பணி நடத்தி கும்பாபிஷேகம் நடந்தது. அதனை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் கும்பாபிஷேக தினத்தன்று சங்காபிஷேகம் நடத்தி ஹோமம் நடத்தப்படுகிறது. எந்த அம்மன் கோவிலிலும் இல்லாத சிறப்பாக கந்தசஷ்டி விழா இங்கு விமரிசையாக நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இக்கோவிலுக்கு 2.5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பிரம்மாண்ட குளம் உள்ளது. சென்னை மாநகராட்சி சார்பில் நடைபாதை, இருக்கை, விளக்கு வசதிகள், பூங்கா புனரமைக்கப்பட்டது. அதேபோல கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இக்கோவிலுக்கு சொந்தமான நிலம் ஆக்கிரமிப்பாளரிடம் இருந்து மீட்கப்பட்டு மதில் சுவர் எழுப்பி பாதுகாக்கப்படுகிறது. பக்தர்களுக்கு பலன் தரும் பனச்சியம்மன் துணை. நன்றி.